மகர ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. மகரம் அப்படின்னாவே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அது வந்து பொதுநல வழக்கு போட்டு விட்டுடுவாங்க இல்லையா? அதெல்லாம் மேக்சிமம் இவங்க தான் பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாரும் நல்லா இருக்கணும், இந்த உலகமே வந்து பார்த்தீங்கன்னாக்க கரெக்டா இருக்கணும்னு நினைக்கிறதுனால இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாதுங்க. அதே மாதிரி இவங்க யாருக்குமே பயப்பட மாட்டாங்க, உண்மையை மட்டுமே பேசுவாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுனால நிறைய எதிரிகளையும் சமாளிச்சு வச்சிருப்பாங்க. அதே மாதிரி இருக்கிறத வச்சு எளிய வாழ்க்கையை வாழணும், அதுவும் அமைதியா இருக்கணும்னு நினைப்பாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட ராஜாக்கள் ராணிகள் தான் இந்த மகர ராசிக்காரங்க. உங்களுக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க, ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு கதவை தட்டக்கூடிய கஜ கேசரி யோகம். மகர ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய சொந்த பந்தங்கள் எல்லாமே புரளி பேச போறாங்க. என்னம்மா புரளி பேச போறாங்க? ஆல்ரெடி அப்படிதான் பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் உருப்பட போகுதா, இதெல்லாம் நல்லா இருக்க போகுதா, அப்படியா இப்படியான்னு இன்னும் என்னதான் பேச காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி நானே சொல்லிடுறேன் என்ன பேச போறாங்கன்னு. என்னம்மா ஒண்ணுமே இல்லாம இருந்துச்சு, இப்ப இவ்வளோ நகை வச்சிருக்கு, வீடு கட்டிட்டாங்க, அவங்க பிள்ளைங்க எல்லாம் பெரிய பெரிய ஸ்கூல்ல சேர்த்துட்டாங்க, ரொம்ப நல்லா இருக்காங்களே, பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல வரன் அமைஞ்சிருச்சு போல, இவங்க பேங்க் பேலன்ஸ் எல்லாம் பல மடங்கு உயர்வுக்கு போயிருச்சு போல, சொத்து வாங்கிட்டாங்க, கார் வாங்கிட்டாங்க, பைக் வாங்கிட்டாங்க, வீடு வாங்கிட்டாங்க, அடடா சொந்த பந்தங்கள் எல்லாமே அப்படியே வை தெரிச்சல்ல மேலே போய் கீழே வந்து மூச்சு வாங்கி மூச்சு வாங்கி பேசுவாங்க, கூடு கூடி பேசுவாங்க. அந்த அளவுக்கு தான் கஜ கேசரி யோகம் உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. நல்லா இருக்கு அப்படின்னா என்னம்மா முதல்ல அந்த யோகம் அப்படின்னு கேட்பீங்க, அதுக்கான பலன்கள் எங்களுக்கு எந்த மாதிரி கிடைக்க போகுதுங்கிறத சொல்லுங்க அப்படின்னு கேட்பீங்க. அந்த யோகம் அப்படிங்கிறது ஆண்டியா இருந்தா கூட சரிங்க, நீங்க அரசனாகக்கூடிய யோகம் தான். ஜோதிடத்துல நாங்க என்ன சொல்வோம்னாக்க, இந்த யோகம் அப்படிங்கிறது மிகப்பெரிய பலன்களை அள்ளி கொடுக்க போகுது. ஏன்னா எல்லாத்துக்குமே நல்லது பண்ணக்கூடிய குரு பகவான், அதாவது வியாழ பகவானும் அழகுக்கே பெயர் போன சந்திர பகவானும் இணைவதனாலதான் இந்த யோகம் உருவாகி இருக்கு இல்லையா? இது இந்த மகர ராசிகளுடைய வாழ்க்கையில பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. ஒரு மனுஷனுக்கு ஜாக்பாட் அடிச்சா எப்படிங்க, குப்பைமேட்ல இருந்தா கூட கோபுரத்துல ஏறி அமர்வாங்க. அப்படிதான் மகர ராசிக்காரங்க குப்பைமேட்லயே இருந்தீங்கன்னா கூட சரிங்க, நீங்க கோபுரத்துக்கு போகக்கூடிய நேரம் வந்துருச்சு. கஜம் அப்படின்னாக்கா என்னங்க அர்த்தம்? யானை. கேசரி அப்படிங்கிறது சிங்கம். சோ பலம் பொருந்திய பல யானைகள் அடங்கிய வனாந்தரத்துல சிங்கம் தனியா ராஜா மாதிரி செல்வாக்கோட இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி யோகத்தை தான் இந்த கஜ கேசரி யோகம் கொடுக்க போகுது. உங்களை சுத்தி யாரு வேணா இருக்கட்டும், எவ்வளவு பேர் வேணாலும் இருக்கட்டும், அவங்க அரசியல்வாதியா இருக்கட்டும், அரசாங்கமே அவங்க கையில இருக்கட்டும், என்ன துறைகள்ல எப்படி வேணா பல மடங்கு மில்லினரியா கூட இருந்துட்டு போகட்டுங்க. ஆனா எல்லாருக்குமே நீங்க தான் ராஜாவா இருக்க போறீங்க. புரியுதுங்களா? ஏன்னா மகர ராசிகள் போட்டிருக்கும் இந்த யோகம் அப்படிங்கிறது இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள், பெரிய பெரிய துன்பங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது. இவ்வளவுதான் வாழ்க்கை, முடிச்சுக்கலாம். அதே மாதிரி மற்றவங்க எல்லாம் சொல்லி இருக்கலாம், இல்லை நீங்களே கூட நினச்சிருக்கலாம், கதை முடிஞ்சுது, என் வாழ்க்கை இனிமேல் எங்கே நல்லா இருக்க போகுது, இது நாள் வரைக்கும் இல்லை, இனிமேலா நல்லா இருக்க போகிறேன், இப்படியே இருந்துட்டு சாக வேண்டியதுதான், இப்படியெல்லாம் கூட நீங்கள் நினச்சிருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி யாராவது உங்களை சொல்லி இருந்தாலும் சரி, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, அப்படியே உல்டாதான். இனிமே உங்களுக்கு புதிய வாழ்க்கையே துவங்க போகுதுங்க. அதுவும் அதிர்ஷ்டகரமாக ஜாக்பாட் அடித்த மாதிரி தாங்க திடீர் திடீர்னு உங்களுக்கு அதிர்ஷ்ட மழை பொழிய போகுது. இந்த யோகமான எங்கே நடக்கும், எப்படி நடக்கும், யாரால நடக்கும், என்ன விஷயங்களால நடக்க போகுது, இது மட்டும் உங்களால் புரிஞ்சுக்கவே முடியாது. ஆனால் மகர ராசிக்காரங்களே, நீங்கள் தொட்டது எல்லாமே வெற்றி தான். இந்த நேரமுமே உங்களுக்கு பொன்னான நேரம் தான். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை நிலை உயர்வாக இருக்க போகுது. கனவுல கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க, நம்ம எல்லாம் இப்படி இருப்போமா, நமக்கெல்லாம் நடக்குமா, நினைச்ச விஷயங்களெல்லாம் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. பல உயர் பதவிகள் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தொழில முன்னேற்றம், பதவி உயர்வு, உத்தியோக உயர்வு, எல்லா விதமான விஷயங்களுமே சாதகமான பலன் கொடுக்க போகுதுங்க. அதே மாதிரி கிடைக்கக்கூடிய வாய்ப்பை மட்டும் நீங்க கரெக்டா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இனி நீங்க அடிக்கிறது எல்லாமே சிக்ஸர் தான். இந்த ஃபோர் அடிக்கிறது, ரன் ஓடுறது, அவுட் ஆகுது, இதுக்கெல்லாம் பேச்சுக்கு இடமே கிடையாது. யார் கைக்கும் சிக்காது, சிக்ஸர் தான். ஆனால் மகரம் என்ன பண்ணணும், தட்டி கழிக்க கூடாது. போனால் பரவாயில்ல, பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கவே கூடாதுங்க. புரியுதுங்களா? அதிர்ஷ்டம் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான் எப்போ வேணாலும் வரும், யார் மூலமாக வேணாலும் வரும், அது தெரியாதுங்க. மகர ராசி என்ன பண்ணணும், கழுகு மாதிரி காத்துக்கிட்டு இருக்கணும். புரியுதுங்களா? எந்த ஒரு விஷயத்தையுமே சின்னதோ பெருசோ அதுக்கு நீங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுத்து அது வந்து உங்கள் வாழ்க்கைக்கு எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்தணும். ஏன்னா குருவும் சந்திரனும் இணைவதனால இந்த அதிர்ஷ்டம்ங்கிறது இந்த தெய்வங்கள் கொடுக்கறதுங்க. ஆமா, எனக்கு கூரையை பிச்சுக்கிட்டு கடவுள் கொடுக்கவா போகுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. கூரையை பிச்சுக்கிட்டு இல்லை, கூரையை பொளந்துக்கிட்டே கொடுக்கும். புரியுதுங்களா? திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். இது நாள் வரைக்கும் கஷ்ட நிலையை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருந்த நீங்க நல்ல நிலையில இருக்க போறீங்க. அதே மாதிரி முடியவே முடியாது அப்படின்னு நினைச்ச விஷயங்கள் எல்லாமே முடிச்சு காட்ட போறீங்க. உங்களுடைய நீண்ட கால ஏக்கங்கள் எல்லாமே தனியே போகுது. குதூகலமா இருக்கக்கூடிய நேரங்க. உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையுடைய போக்கே மாறப்போகுது. முக்கிய விஷயம் என்னன்னா உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போகுது. சொல்ல போனா நீங்க கை வைக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே வெற்றியை கொடுக்கும். வணிகர்கள் எல்லாம் உங்களுடைய வியாபாரத்துல பெரிய நன்மைகளை பெற போறீங்க. உங்க வாழ்க்கையில உள்ள கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கி வளமான வாழ்க்கை கிடைக்க போகுது. இந்த யோகத்தினால வாழ்க்கையில தொடர்ந்து முன்னேற போறீங்க. அளவற்ற செல்வத்தால நீங்க வாங்கிய கடனை கூட திரும்ப அடைச்சிருவீங்க.
வேலையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். தொழில நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பே கிடையாது. எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கும், எதிர்பாராத வகையிலுமே லாபம் கிடைக்க போகுது. அதே மாதிரி பயணம் மேற்கொள்ள விரும்ப விரும்புறவங்க நீண்ட தூர பயணம் போயிட்டு இருக்கக்கூடிய விரும்பிய இடங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில உறவுகள் கிட்ட அன்பும் நெருக்கமும் அதிகமாக போகுது. திருமண விஷயத்துல உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்க போகுது. காதல்ல இருக்கக்கூடிய மகர ராசிகளுக்கு உங்களுடைய உறவுகள்ல எதிர்பாராத நேர்மறையான திருப்பங்கள் அமையும். ரெண்டு வீட்லையுமே ஒத்துக்கல ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்கா இந்த நேரத்துல இந்த யுகத்தின் காரணமா இரண்டு வீட்டு சம்மதத்துடைய கல்யாணம் நடக்க போகுதுங்க. அதே மாதிரி திருமணமானவர்களுக்கு கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது வலுவா இருக்க போகுது. சொல்ல போனா இரட்டிப்பு செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் இப்ப வந்து நீங்க பெற போறீங்க. வேலையிலும் சரி வியாபாரத்திலையும் சரி பல சாதகமான முடிவுகள் உங்களை தேடி வரப்போகுது. கஜ கேசரி யோகத்துடைய முழு பலனும் நீங்க அனுபவிக்க போறீங்க. வெளிநாட்டுக்கு பயணம் போகணும், வெளிநாட்டுல குடியேறணும்னு நினைக்கிறீங்களா? அதற்கான அனுமதி கிடைக்கும். குறிப்பா அரசியல் இருக்கவங்களுக்கு பல சாதக மாற்றங்கள் ஏற்பட போகுது. நீங்க விரும்பிய பதவியை அடைய முடியும். கடின உழைப்புக்கான பலன்கள் எல்லாம் உங்களை தேடி வரப்போகுது. செல்வம் செழிப்புன்னு எல்லா விதங்கள்லையுமே உங்க வாழ்க்கை நிலை ரொம்ப சிறப்பா இருக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில பல நேர்மறையான மாற்றங்கள் உருவாகிறதுனால நீங்க சின்னதா ஒரு முயற்சி பண்றீங்க, செஞ்சுதான் பார்க்கலாமேன்னு செஞ்சா கூட அதுல கூட உங்களுக்கு அதிர்ஷ்டம் துணையா வரும். தொழிலையும் சரி தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி வெற்றி பெற போறீங்க. நீண்ட காலமா துன்பத்தை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருந்தீங்க. பிரச்சனை தான், எதை தொட்டாலுமே அது பிரச்சனையில தான் முடியும். அது எல்லாமே மாறப்போகுது. ஏன்னா எல்லா விதங்களிலுமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் துணையா இருக்கிறதுனால தனிப்பட்ட வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது. இந்த காலகட்டத்துல ஆரோக்கியம் சிறப்பா இருக்கிறதுனால பல்வேறு துறைகள்ல நீங்க விரும்பிய உயரத்தை அடைய போறீங்க. நீங்க அனைத்து திட்டங்களையுமே வெற்றிகரமா நடத்த போறீங்க. பல வழிகள்ல அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால தொழில் துறையில மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. குறிப்பா மகரம் வந்து இந்த நேரத்துல செல்வத்தை குவிக்கிறதுலையுமே லாபத்தை குவிப்பதிலுமே வெற்றி பெற போறீங்க. காதல் வாழ்க்கையும் மகிழ்ச்சி அதிகரிக்க போகுதுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இனிமையான நேரத்தை செலவிட போறீங்க. உங்க உறவுகள் வலுவா இருக்குது. பல்வேறு பணிகளை வெற்றிகரமாக முடிச்சுக்க போறீங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே நிதி ஆதாயங்கள் தொழில் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கும். பழைய முதலீடுகள் இருந்தா கூட அதிக வருமானத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். பல்வேறு துறைகள்ல பெரும் வெற்றி கிடைக்கிறதுனால வணிகர்கள் வந்துட்டு பெரும் லாபத்தை பெற போறீங்க. வணிகத்தை வந்து விரிவாக்குவதற்கான அதிர்ஷ்டம் உண்டு. நிதி நிலை சீரா இருக்கிறதுனால சேமிப்பு அதிகமாகும். குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு அவங்களுடைய தேவைகள் எல்லாத்தையுமே பூர்த்தி செய்து சந்தோஷமா வச்சுக்க போறீங்க. உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே நனவாக போகுது. வீடு வாங்குறது, மனை வாங்குறது, சொத்து வாங்குறது, பழைய சொத்துக்கள்ல இருந்து பிரச்சனைகள் வந்து முடிவுக்கு வரும். உங்களுடைய மூதாதையர்களோட சொத்துக்கள் எல்லாம் இப்ப வந்து உங்களுக்கு வந்து சேரப்போகுதுங்க. நல்ல வசதி வாய்ப்போட உற்றார் உறவுக்காருடைய ஒத்துழைப்போட மகிழ்ச்சிகரமா இருக்க போறீங்க.
ஒரு மனுஷனுக்கு இப்படி எல்லாமா அதிர்ஷ்டம் அடிக்குங்கிற அளவுக்கு மகர ராசியுடைய வாழ்க்கை நிலை மாறப்போகுது. ஸோ இப்ப வரைக்கும் பார்த்தது மகர ராசிகளுக்கு இந்த கஜ கேசரி யோகத்தினால அதிர்ஷ்டத்துடைய உச்சத்துல நீங்க பயணம் பண்ண போறீங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்தியாச்சு. இப்ப தனிப்பட்ட முறையில மகர ராசியுடைய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரியான பலன் இந்த கஜ கேசரி யோகம் கொடுத்திருக்குங்கிறத பார்ப்போங்க. மகர ராசி உத்திராட நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம். எப்பவுமே வெற்றியை நோக்கி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த கஜ கேசரி யோகம் யோகமான பலன்களை கொடுக்க போகுது. உங்க முயற்சிகள் கூட வெற்றியாக மாத்த போறாங்க. நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரி நடத்தி முடிச்சுப்பீங்க. இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட வேலையை கூட இப்போ உங்களுக்கு சாதகமா முடிக்க போறீங்க. சொந்தமா தொழில் செய்றீங்க, வியாபாரம் பண்றீங்க அப்படின்னாக்கா ஆண்களா இருந்தீங்கன்னா பெண்களா இருக்கட்டும், பெண்களா இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய வியாபாரத்துல தொழிலில் இருந்த சங்கடங்கள் விலகுது, வருமானம் அதிகமாகுது. மேலும் குரு பகவானுடைய பார்வையினால முன்னேற்ற பாதையில நடைபெற போறீங்க. செல்வாக்கு உயர போகுது. நினைச்ச வேலையை நடத்தி முடிச்சுப்பீங்க. அதே மாதிரி அரசாங்க உத்தியோகத்துல இருக்கீங்க அப்படின்னா பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரும். சொல்ல போனா திட்டமிட்ட செயல்பாடுகள் எல்லாமே உங்க திறமையை வெளிப்படுத்தி வெற்றி அடைய போறீங்க. அதே மாதிரி குடும்பத்திலையுமே சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் அமையும். வீடு மனை வாங்கக்கூடிய கனவுகள் இப்ப நனவாக போகுது. வியாபாரத்துல வருமானம் அதிகமாக போகுது. உடல் நிலையுமே சீரா இருக்க போகுது. உங்க செல்வாக்கு கண்டு பல பேர் வந்து உங்களுக்கு எதிராக சதி செய்ய நினைப்பாங்க. ஆனா உங்களுடைய நேர்மையும் ஒழுக்கமும் உங்களை பாதுகாக்கும். அடுத்தது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் கூடுதுங்க. தேர்வுல எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்ல நல்ல லாபம் இருக்கும். உங்களுடைய நிலையில உயர்வு ஏற்படுங்க. இல்லம்மா நான் வந்து கூலி வேலை செய்யறேன், ஒரு ஃபேக்ட்ரியில வேலை செய்யறேன், எனக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி கூலி தான் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட முன்னேற்றம் தாங்க உண்டு. சிறு வியாபாரிகளா இருந்தா கூட இப்ப வந்து பல மடங்கு லாபத்தை பார்க்க போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு நவ கிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானை அனுதினமும் வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும், நல்லதே நடக்கும். அடுத்து thiruvonam நட்சத்திரம். எந்த ஒரு விஷயத்தையுமே நிறுத்தி நிதானிச்சு யோசிச்சு செயல்படக்கூடிய உங்களுக்கு இனி அதிர்ஷ்ட காத்து தான். இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில் இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக போகுது. நீங்க எடுக்கக்கூடிய வேலைகள் எல்லாமே வெற்றியாக மாறும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். செல்வாக்கு உயரும். குறிப்பா குரு பகவான் வந்து உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி வைக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம சமூகத்துல உங்களுக்கு அந்தஸ்தையும் கௌரவத்தையும் கொடுக்கிறார். தொழில நீங்க எதிர்பார்த்த லாபத்தை ஏற்படுத்துறார். செய்து வரக்கூடிய தொழில முன்னேற்றமும் உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் அதிலிருந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்ப விடுவிக்க போறாருங்க. உங்களுடைய நிலையில மாற்றத்தை கொடுக்கிறார். இது மட்டும் இல்லைங்க, எதிர்பார்த்த நிலையில உங்க வாழ்க்கை மாறப்போகுது. உங்களை வந்து யாராலும் எதிர்க்க முடியாது. வாழ்க்கையில மட்டும் இல்லைங்க, வியாபாரத்திலையும் தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டியாளர்கள்லாம் இடம் தெரியாம விலகி ஓடுவாங்க. கோர்ட்டு கேஸு உங்களுக்கு சாதகமா முடிஞ்சு வரும். அதே நேரத்துல நீங்க எது செஞ்சாலும் சரிங்க, யாரையும் நம்பக்கூடாது. அதாவது இந்த மாதிரி அதிர்ஷ்டமான நேரத்துல தான் நம்ம நிறைய ஏமாறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். வீடு வாங்குறது, மனை வாங்குறது, இந்த மாதிரியான யோகம் அமையுதுங்க. வருமானம் அப்படிங்கிறது பல வழிகள்ல உங்களை வந்து சேரும். அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்வுகள்ல நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகமாகும். பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை கூடுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில பரிகாரம் மற்றும் வழிபாடு அனுதினமும் சிவபெருமானை வழிபாடு செய்ய செல்வ வளம் உண்டாகும், நலம் கூடுங்க. அடுத்தது அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம், விடாமுயற்சி தான் இவங்களுடைய அடையாளம். உங்களை பொறுத்த வரைக்கும் இனி தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி தாங்க. ஏன்னா உங்களுடைய திறமையே அதிகமாகுது, செல்வாக்கு உயருது, வியாபாரம் தொழில முன்னேற்றம் உண்டாகுது. அரசு வழிகளில் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு போகுதுங்க. உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்குது. வம்பு வழக்குகள்ல இருந்து கூட இப்ப வந்து விடுபட போறீங்க. உடல் நிலையில முன்னேற்றம் உண்டு. தைரியமாக செயல்பட்டு உங்களுடைய நிலையை வந்துட்டு உயர்த்திக்க போறீங்க. குறிப்பா குரு பகவானுடைய அருளாசியினால செல்வாக்கு அப்படிங்கிறது மேன்மேலும் உயரப்போகுது. இதுவரைக்கும் உங்களை அலட்சியப்படுத்துறவங்க எல்லாமே நீ உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பாங்க. குறிப்பா நீங்க எடுக்கக்கூடிய வேலைகள் எல்லாமே வெற்றி தான். செய்யக்கூடிய முயற்சிகள் லாபத்தை கொடுக்கும். உங்களுடைய பணம் வெளியில மாட்டிட்டு இருந்தா கூட உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். நீண்ட நாள் கனவுகள் இப்ப நனவாக போகுது. குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்கிடையே இருந்த சங்கடங்கள் விலகுது. திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில புதிய அத்தியாயம் தொடங்க போகுதுங்க. அடுத்து சொத்து நிலையை பொறுத்த வரைக்கும் வாங்க நினைச்ச சொத்தை வாங்குவீங்க. அடைய நினைச்ச இடத்த கூட இப்ப அடைய போறீங்க. இதுவே அரசியல்வாதிகளா இருக்கீங்க அப்படின்னா உண்மையான தொண்டர்கிட்ட செல்வாக்கு அதிகமாக போகுதுங்க. இதுவே கலைத்துறையில இருக்கீங்க, இசைத்துறையில இருக்கீங்கன்னாக்கா உங்களுடைய நிலையில உயர்வு உண்டுங்க. நீங்க எதிர்பார்த்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்பட போகுது. கூலி வேலை செய்கிறோம் அப்படின்னாக்கா பணியாட்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். குடும்பத்திலையுமே கணவன் மனைவிக்கிடையே இணக்கமான நிலை இருக்குங்க. பிள்ளைகளுடைய நலன்லையுமே அக்கறை கூடுது. உங்கள் உடன்பிறப்புகள் வழியில ஒத்துழைப்பால தடைப்பட்ட வேலையை கூட ஈஸியாக செஞ்சு முடிச்சுப்பீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முன்னேற்றம் உண்டாகுதுங்க. நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண்களும் கிடைக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உங்க நிலையில இருந்த சங்கடங்கள் விலகுது. அதீத விளைச்சல் காரணமா லாபம் அதிகமாகுதுங்க.
சேவை துறையில இருக்கீங்க, தொண்டு செய்றீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் காத்துட்டு இருக்குங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாக போகுது. அதே மாதிரி இந்த யோகத்தினால பெண்கள் வந்துட்டு அதிகமா நகை நட்டு வாங்குறதுக்கும் யோகம் இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க. அனுதினமும் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே நடக்கும். செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். ஸோ இப்ப பார்த்த தனிப்பட்ட நட்சத்திர பலன்களுமே இந்த கஜ கேசரி யோகத்தினால உங்களுக்கு அதிர்ஷ்ட காத்து தான் அப்படிங்கிறத தெரியப்படுத்தியாச்சு. இப்ப பொதுவா பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க. ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளிக்கிழமையும் பார்வதி தேவியை வழிபாடு செய்வதனால வாழ்க்கை நிலை சிறப்படையும். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு அபிராமி அந்தாதியில சில பாடல்களையாவது அணு தினமும் நீங்க பாராயணம் செய்யணும். இதனால அதீத நன்மைகள் உங்க வாழ்க்கையில உண்டாகும். இது மட்டும் இல்லைங்க, தினம் தினம் ஸ்ரீராம ஜெயம் நூத்தி எட்டு முறை எழுதணும். முடிஞ்சதுன்னா ஆயிரத்தெட்டு முறை எழுதினாலுமே சிறப்பான விஷயம்தான். ஆனா இதை மட்டும் செஞ்சிட்டீங்க அப்படின்னா தைரியம் தன்னம்பிக்கை கூடும், ஈடு இணையில்லாத புகழ் செல்வாக்கு கிடைக்கும், செல்வ வளம் கிடைக்குங்க. அதே மாதிரி சிவபெருமானுக்கு ஒவ்வொரு திங்கட்கிழமையும், அதே மாதிரி சிவராத்திரி, மாத சிவராத்திரி, அதே மாதிரி மாதத்துல வரக்கூடிய பிரதோஷ நாட்கள்ல வில்வ இலைகளால அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய துன்பங்கள் அனைத்துமே பறந்தோடும். சிவபெருமான் உங்களுக்கு துணை வருவார். எப்படி பார்த்தாலும் சரிங்க, நூத்துக்கு நூறு சதவீதம் மகர ராசிகளுக்கு இந்த கஜ கேசரி யோகம்ங்கிறது இது நாள் வரைக்கும் மகர ராசிக்காரங்க கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உயர்ந்த நிலையை அடைய போறீங்க. முன்னாடியே சொன்னதுதான், யானை மேல ஏறி சிங்கம் சவாரி செஞ்சா எப்படி இருக்கும், அப்படி ஒரு ராஜ வாழ்க்கை உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. திரும்பவும் சொல்ற, ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகமாக போகுது. பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை சேரும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சி குடும்பத்தோட கலந்துக்க போறீங்க. நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து காரியங்களுமே சிறப்பாக செஞ்சு முடிச்சுப்பீங்க. அந்த செயல்பாடுகளால மத்தவங்க கிட்ட பாராட்டுகளை பெற போறீங்க. பண வரத்து திருப்திகரமா இருக்க போகுது. தொழில்ல வியாபாரத்துல இருந்த இடையூறுகள் விலக போகுது. வியாபாரத்துல அதீத வளர்ச்சி பார்க்க போறீங்க. குறிப்பா தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ என்ன வேணா எல்லா துறைகளுமே பதவி உயர்வு கிடைக்க போகுதுங்க. சம்பள உயர்வு கிடைக்க போகுது. புதிய வேலை பத்தின சிந்தனைகள் அதிகமாகும். நீங்க நினைச்சீங்கனாக்கா என்ன வேணாலும் நடக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. திருமண முயற்சிகள் சாதகமான பலன் கொடுக்க போகுதுங்க. நீங்க நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்க போகுது. நண்பர்கள் மூலம் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். ஆன்மீக பயணங்கள்ல ஈடுபாடு அதிகமாகும். மாணவர்கள் எல்லாம் தெளிவான மனசோடு படிச்சு நல்ல மதிப்பெண்களை பெற போறீங்க. புரியுதுங்களா? விளையாட்டுகளுமே எதிர்பார்த்த வெற்றியை பெற போறீங்க. இனி வந்து மகர ராசிக்காரவங்களை யாராலையும் வீழ்த்த முடியாதுங்க.
அந்த கடவுளே நினைச்சா கூட இந்த கஜ கேசரி யோகத்தினால உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை, அதிர்ஷ்டங்களை தட்டி பறிக்க முடியாது. பெண்களா இருக்கட்டும், ஆண்களா இருக்கட்டும், சின்னவங்களோ பெரியவங்களோ, மகரம் அப்படிங்கிறவங்க மகர ராசியில் இருக்கக்கூடிய எந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரிங்க, சாதிக்க போறீங்க, சாதனையாளர்களா வரம் வர போறீங்க. இனி உங்களை பார்த்தும் எல்லாரும் நடுங்கக்கூடிய அளவுக்கு தான் உங்களுடைய வளர்ச்சிங்கிறது அபார வளர்ச்சியா இருக்க போகுதுங்க. நல்லா இருக்க போறீங்க, சூப்பரா இருக்க போறீங்க. நடக்கிறது எல்லாமே நல்லாவே நடக்கட்டும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.